கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால Jesus Christ Miracle Ministry YouTube channel பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா விருத்த சேதனத்தை குறித்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கும் விருத்த சேதனம் குறித்து ஒரு வசனம் என்னங்கிறத பார்ப்போம். ஆதியாகமம் பதினேழு பன்னெண்டு பதிமூணு படிக்கிறேன். உங்களில் தலைமுறை தலைமுறையாக பிறக்கும் ஆண் பிள்ளை எல்லாம் எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். வீட்டிலே பிறந்த ஆண் பிள்ளையும் உன் வித்தில்லாத அந்நியனிடத்தில் பணத்திற்கு கொல்லப்பட்ட எந்த பிள்ளையும் அப்படியே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ உங்களில் தலைமுறை தலைமுறையாக, அப்போ ஆபிரகாம் சந்ததியில வந்து பழைய ஏற்பாடு ஃபுல்லாக வரக்கூடிய எல்லா ஆண் பிள்ளைகளும் என்ன செய்யணும்? விருத்த சேதனம் பண்ணணும். அதுதான் ஆண்டவருக்கும் அவங்களுக்குள்ள உடன்படிக்கை. அதுதான் ஆண்டோட பிள்ளைங்க அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம். ஆண்டோட பிள்ளைங்கிற ஒரு அங்கீகாரமும் ஆண்டோட சுதந்திரம், ஆண்டரால் தெரிந்து கொண்ட பிள்ளைங்க அப்படிங்கிறதான் அந்த விருத்த சேதனம் பண்ணப்பட்ட பட்ட பிள்ளைங்க தான் அது ஒரு உடன்படிக்கை பண்றாங்க. ஆண்டவருக்கும் அவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் என்னது, அந்த ரிலேஷன்ஷிப்பை உடன்படிக்கை பண்றாங்கன்னு வேத வசனம் தெளிவாக சொல்லுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாம் நாளிலே குழந்தை பிறந்து எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் பண்ணணும் அப்படின்னு வசனத்துல தெளிவா ஆண்டவரே ஆபிரகாம்கிட்ட சொல்றாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருப்பாருங்கண்ணே, ஆஹ் அப்புறம் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். வீட்டிலே பிறந்த பிள்ளையும் உன் வித்தில்லாத அந்நியனிடத்தில் பணத்திற்கு கொல்லப்பட்ட பிள்ளையும். அப்போ வீட்டில் பிறந்த பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, அந்நியனிடத்துல அந்நியனிடத்துல வந்து இப்போ வேற ஊர்ல இருந்து இங்க வந்து தஞ்சமா வாரவங்க, ஆஹ் உங்களுடைய ஆதரவில் இருக்கக்கூடிய அந்நிய பிள்ளைங்க, வேற ஏதாவது ம- மற்றவங்களுக்கு பிறந்த பிள்ளைங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கும் விருத்த சேதனம் பண்ணணும் அப்படின்னு வசனத்துல ஆஹ் கர்த்தர் தெளிவா ஆபிரகாம்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்புறம் பாருங்க, பண்ண அப்போ பணத்திற்கு கொல்லப்பட்ட எந்த பிள்ளையும் அப்படியே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். அப்போ எந்த பணத்துக்காண்டி எந்த பிள்ளையும் நம்ம சிலவங்க நினைச்சுவாங்க, பிள்ளைங்க இல்லாமல் இருந்துட்டு என்ன செய்வாங்க, பிள்ளைகளை தத்தெடுப்பாங்களா? அப்படிப்பட்ட பிள்ளைகளா இருந்தாலும் விருத்த சேதனம் பண்ணணும் அப்படின்னு தேவன் ஆஹ் கர்த்தர் தெளிவா ஆபிரகாம்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ விருத்த சேதனம் பண்ணப்பட்ட பிள்ளைங்க தான் ஆண்டு கூட பிள்ளைங்களா, அந்த உடன் உடன்படிக்கை பிள்ளைகளா, ஆண்டவரால் தெரிந்து கொண்ட பிள்ளைங்களா, ஆண்டோட சுதந்திரமா இருக்க முடியும்னு வேத வசனம் தெளிவா சொல்லுது. அடுத்த வசனம் படிக்கிறேன் பாருங்களேன். உன் வீட்டிலே பிறந்த பிள்ளையும் உன் பணத்திற்கு கொல்லப்பட்டவனும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். அப்போ உன் வீட்டில் பிறந்த பிள்ளையா இருந்தாலும் சரி, பணத்துக்கு நீ வாங்கின பிள்ளையா இருந்தாலும் அந்த பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும், விருத்த சேதனம் பண்ணணும் அப்படின்னு வசனம் தெளிவாக சொல்லுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா விருத்த சேதனம் விருத்த சேதனம் ஆஹ் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டியது அவசியமா. அப்போ அந்த வசனம் என்ன சொன்னா கண்டிப்பாக அது பண்ணியே ஆகணும். அப்போனா தான் என்னோட பிள்ளைங்களா, என்னோட சுதந்திரமா, ஆஹ் என்னோட சுதந்திரமா, என்னோட பிள்ளைங்களா, என்னோட உடன்படிக்கையின் ஆஹ் பிள்ளைகளா கண்டிப்பாக இருக்க முடியும். அப்படின்லாம் இருக்க முடியாது அப்படிங்கிறதா அது அவசியம் போட்டிருக்கு. அதான் ஆண்டவர் என்ன சொல்றார், கர்த்தர் வந்து உனக்கு வந்து பணத்துக்கு கொல்லப்பட்ட பிள்ளையா இருந்தாலும் சரி, நீ தத்தெடுத்த பிள்ளையா இருந்தாலும் சரி, அந்த பிள்ளைங்களுக்கு நீ என்ன செய்யணும், விருத்த சேதனம் பண்ணணும். அது கண்டிப்பா அவசியம், அது பண்ணியே ஆகணும் அப்படின்னு கர்த்தர் என்ன செஞ்சிருக்காங்க, ஆபிரகாம்கிட்ட தெளிவா சொல்றாங்க. அப்புறம் பாருங்களேன், இப்படி என் உடன்படிக்கை உங்கள் மாம்சத்திலே நித்திய உடன்படிக்கையாக இருக்க கடவுது. அப்ப இப்படி உங்களுடைய அந்த அந்த கர்த்தரோட உடன்படிக்கை உங்க மாம்சத்துல, அதாவது நம்மளோட சரீரத்துல, அதான் ஆபிரகாமோடைய ஆபிரகாமில இருந்து பழைய ஏற்பாடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா விருத்த சேதனங்கிறது அது வந்து நித்திய உடன்படிக்கையா கர்த்தருக்கும் அவங்களுக்கும் உள்ள நித்திய உடன்படிக்கையான அந்த விருத்த சேதனம் இருந்திருக்கு. அதான் பாருங்க, உங்க மாம்சத்திலே நித்திய உடன்படிக்கையாக இருக்க கடவுது. அப்ப அந்த மாம்சத்துல ஆண் பிள்ளைங்களோட அந்த மாம்சத்துல அந்த விருத்த சேதனம் பண்ணப்படுது ஒரு நித்திய உடன்படிக்கை. அதாவது காலங்காலமா அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கக்கூடியதான் அந்த ஜெனரேஷன் ஜெனரேஷனா வரக்கூடியதான் அந்த நித்திய உடன்படிக்கைங்கிற விருத்த சேதனம். அப்ப ஆபிரகாம்ல இருந்து பழைய ஏற்பாடு ஃபுல்லா படிச்சு பார்த்தீங்கன்னா அங்க வரக்கூடிய எல்லா ஆண்டவரால் தெரிந்து கொண்ட பிள்ளைங்க, ஆண்டவரோட சுதந்திரம், ஆண்டவருக்கு ஆண்டவரோட பிள்ளைங்க, ஆண்டவரோட சுதந்திரம் எல்லாத்துக்குமே என்னது விருத்த சேதனம் பண்ணியிருப்பாங்க, கண்டிப்பா பண்ணியிருப்பாங்க. விருத்த சேதனம் பண்ணப்பட்ட பிள்ளைங்களை தான் ஆண்டவர் என்ன செஞ்சிருப்பாரு, பழைய ஏற்பாடுல எடுத்து பயன்படுத்தியிருப்பாரு, ஆசீர்வாதமா வச்சிருப்பாரு. அவங்கள கொண்டு தான் என்ன செஞ்சிருப்பாரு, பல நன்மைகளையும் ஆண்டவர் என்ன செஞ்சிருப்பாங்க செஞ்சிருப்பாங்க. அதான் அந்த விருத்த சேதனம் பண்ணப்பட்ட பிள்ளைங்க தான் ஆண்டோட பிள்ளைங்களா ஒரு சுதந்திரமா ஒரு உடன்படிக்கையா இருக்க முடியும்னு வேதவசனம் தெளிவா சொல்லுது. அப்போ அப்போ இது வந்து பழைய ஏற்பாட்டில் உள்ள விருத்த சேதனம். நம்மளுக்கு எனது விருத்த சேதனம் இருக்குது. ஏன்னா நம்ம கிருபையின் காலத்துல நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோம். வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள் நான் எல்லாரும் என்ன செஞ்சிருக்கோம், அவரோட கிருபை கா கிருபையின் காலத்தில் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரட்சிக்கப்பட்டிருக்கோம். ஆனால் நமக்கு என்ன விருத்த சேதனம் அப்படிங்கிறத நான் நம்ம வரக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால இது தலைமுறை தலைமுறையாக ஆபிரகாம்ல இருந்து அந்த பின்னாடி வரக்கூடிய பழைய ஏற்பாட்டில் உள்ள எல்லா தலைமுறை தலைமுறையாக ஆண் பிள்ளைங்களுக்கு எட்டாம் நாளில் என்ன செஞ்சிருக்காங்க, மாம்சத்துல விருத்த சேதனம் பண்ணியிருக்காங்க. அதுதான் போடப்பட்டிருக்கு. அது நித்திய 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 உடன்படிக்கையாக இருக்க கடவுது அப்படின்னு போட்டிருக்காரு. கர்த்தரே சொல்லியிருக்காங்க. கர்த்தர் என்ன செய்யணும், அடுத்தடுத்து உன்னுடைய வரக்கூடிய சந்ததி எல்லா ஆண் பிள்ளைங்களுக்கும் அந்த விருத்த சேதனம் தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னு போடப்பட்டிருக்கு. அப்போ இது உங்களுக்கு இந்த இந்த வசனம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். அதனால் அந்த விருத்த சேதனம் பண்ணப்பட்ட பிள்ளைங்க மட்டும்தான் ஆண்டரோட சுதந்திரம், ஆண்டரோட உடன்படிக்கை, ஆண்டரால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க, ஆண்டவர் எடுத்து ஆண்டவர் அவங்களை என்ன செய்வாங்க, ஆசீர்வதிப்பாங்க. ஆண்டவர் என்ன செய்வாங்க, அவங்கள அவங்களோட தேவைகளை சந்திப்பாங்க. அதுதான் விருத்த சேதனம். சரியா? இது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வசனம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு விசுவாசிக்கிறேன். அடுத்த அடுத்த ஒரு செய்தியில விருத்த சேதனத்தை குறித்து பைபிள்ல வசனம் என்ன சொல்லுங்கிறத என்ன கொண்டு ஆவியானவர் உங்களோட பேசுவாங்க. நீங்க நீங்க எல்லாரும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ ஜனங்கள். கர்த்தரோட கிருபை உங்களோட இருப்பதாக.